இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சுகாய் Su-30 MKI போர் விமானத்தில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரை பொருத்த இந்தியா முடிவெடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் புதிதாக Dassault maintenance and repair organisation என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புதிய நிறுவனத்தை இந்தியா தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு போர் விமானம்னா சுகாய் Su-30 MKI போர் விமானம். இது இந்தியாவினுடைய கடற்படையில் எதிரிகளை சீனா மற்றும் பாகிஸ்தானை தொடர்ந்து அழித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து 2024 கரண்டா 259 அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. சுகாய் Su-30 MKI போர் விமானம் வந்து கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் ஆல்டிடியூட்ல 8 டன் வந்து எடையை சுமந்து கொண்டு போய் எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல பேண்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யாவினுடைய ரேடாரை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இந்தியா பிளான் பண்ணது ரஷ்யாவுடைய பேண்டர் ரேடாருக்கு பதிலாக வேற ஏதாவது இந்தியாவிலேயே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரை பொருத்த முடிவெடுத்தாங்க. இதற்காக பல்வேறு நிறுவனங்கள் கூட்டு சேர்ந்தன. அதுவும் முக்கியமா இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே இந்தியாவினுடைய DRDO டிபார்ட்மெண்ட்ல இருக்க LRDE, இந்த மூன்று நிறுவனம் சேர்ந்துதான் இதை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடார்ல முக்கியமாக காலியம் நைட்ரைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டெக்னாலஜி தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி காலியம் ஆர்சனைடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணலான்னு பிளான் செஞ்சிருந்தாங்க. அதை விட இது பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஃபைனலாக டிசைட் எடுத்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரேஞ்ச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்தியா இதை சூஸ் செய்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விருபாக்ஸா ரேடார் மூலமாக ஒரே நேரத்தில் 64லிருந்து 100 வெவ்வேறு இலக்குகளை கண்காணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம நார்மலா வந்து இந்த பேண்டர் ரேடார் வந்து சுகாய் Su-30ல நம்ம ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருந்தோம். இதன் மூலமாக ஒரே நேரத்துல ஒரு இலக்கை வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியும். பட் இந்த விருபாக்ஸா ரேடார் மூலமாக ஒரே நேரத்தில் 6 வெவ்வேறு இலக்குகளை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இது இருப்பதாக சொல்லப்படுகிறது. விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடார் வந்து எதை பேஸ் பண்ணி நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்னா, இந்தியாவினுடைய வருங்காலத்துல முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது தேஜஸ் MK2. ஆக்சுவலா அந்த போர் விமானத்துல உட்டம் MK2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரேடாரை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்தியா விருபாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரை டெவலப்மெண்ட் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம அந்த சைஸுக்கோ இந்த சைஸுக்கோ மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஆக்சுவலா அதை விட சைஸ் வந்து மிகவும் அதிகப்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டாக சொல்லணும்னா அதனுடைய அப்ராக்சிமேட் சைஸ் வந்து 900 அப்படின்னு இருந்துச்சுன்னா இதனுடைய சைஸ் வந்து 1200 அப்படிங்கிற ஒரு சைஸ் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த விருபாக்ஷா ரேடாருடைய வெயிட் வந்து 300 கிலோ கம்மியாக தான் இருக்க போகுது. ஆனா ரஷ்யாவினுடைய பேண்டர் ரேடார் வந்து அதை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வெயிட் குறைச்சிருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் பர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கணும். அதே மாதிரியே ஃப்ளைட்டில் வந்து வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவே வந்து பர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் பேண்டருடைய முக்கியமான ரேஞ்ச் வந்து 140 கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணும். அதை விட 1.7 மடங்கு வந்து அதிகமாக இருப்பதாக இந்த விருபாக்ஷா ரேடாருக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்தியா புதிதாக Dassault maintenance and repair organisation என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புதிய நிறுவனத்தை நொய்டாவில் கூடிய விரைவில் ஆரம்பிக்க போறாங்க. ஆக்சுவலா இதற்காக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இதுல முக்கியமாக மீரஜ் 2000 மற்றும் ரஃபேல் போர் விமானங்கள் இவர்களுடைய மெயின்டெனன்ஸ் அண்ட் ரிப்பேர் எல்லாமே வந்து இந்த இடத்தில் தான் நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா 1980லிருந்து நம்ம மீரஜ் 2000 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். அதாவது இது வரைக்கும் கரண்ட்ல 50 மீரஜ் 2000 நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாம புதிதாக 36 ரஃபேல் போர் விமானங்களை நம்ம பர்ச்சேஸ் செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல இன்னொரு 26 ரஃபேல் போர் விமானங்கள் வாங்குறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது எல்லாத்தையுமே மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. அதற்காக வெளிநாட்டில் போய் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்தா நம்முடைய பாதுகாப்பு ரொம்ப கேள்விக்குறியாகும். அதனால இந்தியா முடிவெடுத்தது புதிதாக ஒரு நிறுவனத்தை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சு அதற்காக FDI அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக வெளிநாட்டு நிறுவனத்தை இங்கேயே கொண்டு வந்து நொய்டாவில் கூடிய விரைவில் ஆரம்பிக்க போறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக இந்தியாவினுடைய செலவு மற்றும் நேரம் மிகவும் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம நம்ம மீரஜ் 2000 மற்றும் ரஃபேல் போர் விமானங்கள் அது ஒரு சில கண்ட்ரியுடைய எல்லா போர் விமானங்களையும் நம்ம இங்கே தான் மெயின்டெனன்ஸ் பண்ண போறோம். அதுவும் முக்கியமா கிரீஸ், எகிப்து மற்றும் கட்டார் இந்த 3 முக்கியமான நாடுகள் அவர்களுடைய போர் விமானங்களும் இந்தியாவில் இருக்க நொய்டாவுக்கு தான் வரப்போகுது. அங்கேயும் நம்ம தான் ரிப்பேர் பண்ணி கொடுக்க போறோம். இது வந்து இந்தியாவினுடைய வருவாயை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது தயாராவதற்கு 2028லிருந்து 2029 ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.